வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி அண்டிகலந்த வணக்கத்திற்கு பெருமை அடையிறேன் காளி ஆட்டம் சார் ஒரு கை தட்டுங்க சார் எல்லாருமே சரிங்க சார் நல்லா நல்லா படம் எடுத்துகிறீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க ஏன் சார் இதாக இருக்கீங்க ஓ அந்த ஸ்டைலா ஓகே சரிங்க மனசுக்குள்ளே சரிங்க சிரிச்சா தான் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமான முரளி நான் கேட்டுதானே அதுதான் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டமாக இருக்கும் ஆனால் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும் சரிங்க படம் வெற்றி பெறோம் நல்லா பண்ணியிருக்கீங்க சார் காளி ஆட்டம் காளி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு உங்கள் உங்கள் நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்க நீங்கள் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு மனமார்ந்த எல்லாரோடும் எல்லாரும் வாழ்த்துறாங்க உங்களை எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவன்கள் வந்திருக்காங்க எல்லாருமே உங்களை வாழ்த்துறாங்க நிச்சயமாக உங்கள் படம் காளி ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அதே மாதிரி மியூசிக் டைரக்டரு மிக அற்புதமாக போட்டிருக்காரு மிக மிக அற்புதமாக இருக்குது நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வருவார் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே மாதிரி அதில் நடிச்சிருக்க அந்த ஒரு ஹீரோ சத்யா அவர் சிம்பு படம் நிறைய பார்த்துருக்காரு அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அப்படியே சிம்மெண்ட்டு சிம்பு மாதிரி அடிச்சு ஆடினார் ஏன்னா அவர் கேரக்டரு ஒரு போலீஸ் அதிகாரி ரஃப்ஃபாக வந்துக்கிட்டு இருக்காரு திடீர்னு பார்த்தா அந்த ஈரோ அந்த பொண்ணை பார்த்தோன்னே போய் ஆடுறாரு நான் நினச்சேன் என்னடா இது எப்படி இந்த இதில் சீனில் ஒட்டலையே அப்படின்னு நினச்சேன் அப்போ தான் யாரும் இப்போ சொன்னார் இல்லை இல்லை அவர் நான் தான் பண்ணியாமரு ஆனால் நல்லா ஆடி இருக்கார் ஆடி ஆடிருக்காரு ரொம்ப நல்லா வருவீங்க சார் நீங்கள் அதை கேரக்டர் நல்லா அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் நல்லா வருவீங்க அது மாதிரி முரளி அண்ணன் விஜய் அண்ணா வந்து எப்போதுமே நல்லா பேசி எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் தம்பையும் கொடுப்பாரு அது கொடுத்துருக்காரு கலைப்பள்ளி நானே அவர்கள் வந்து இன்றைக்கி மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காங்க அண்ணன் ரிக்கொஸ்ட் பண்ணார் அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன் அண்ணன் கிட்டே சொல்லி சில காலி பசங்க சின்ன தயாரிப்பாளர் ஏமாற்றி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க உங்கள் உங்கள் இதில் முடிவு கட்டலைன்னா முடியவே முடியாது ஏன்னா எங்கள் வீட்டில் கூட மெம்பர் ஆகிடுவானுங்க மெம்பர் ஆகிட்டு படம் எடுக்கிறவங்கள ஏமாற்றி ஒன்றுமே இருக்காது அதாவது அக்ரிமெண்ட் போடுவானுங்க போட்டு படத்தை எல்லாம் ஏ டு சேட்டு வித்துருவாங்க இவங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க படம் ரிலீஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது பார்த்தா ஒரு பீஸாக கூட கொடுக்க மாட்டாங்க எங்கிட்ட அது அப்படி ஒரு நூறு கம்ப்ளைண்ட் இருக்குது ஒருத்தர் மேலேயே அவர் கேட்டால் ஜட்ஜிக்கிட்ட சொன்னால் எங்கள் சங்கத்தில் ஒரு அப்படி ஒரு ஒரு பயலாக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு ஜட்ஜி கேட்டால் அந்த பயலாக எடுத்துட்டுவோம் அப்படின்னாரு இன்றைக்கு வரையும் கொண்டு வரல அது உண்மையிலே கலைப்பிடி சேகரண்ண அண்ணன் அவர்களுக்கு வேண்டுகோள் இந்த மாதிரி இப்போ எங்கள் இதில் கூட இந்த பொய்யா படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா அவங்களாம் நான் தூக்க போகிறேன் வெம்பர் தூக்குறேன் ஏன்னா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க படத்தை ஆட்டை போட்டிருக்கோம் இன்றைக்கி கூட ஒரு பேப்பரில் போட்டிருக்காங்க படம் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு லேடிஸை கூப்பிட்டு ஏழு பவுனு பத்து பவுனு பாஞ்சு பவுனு ஆட்டையை போட்டிருக்கோம் ஒருத்தன் அது மாதிரி இருக்குது அதனால நம்ம இது சினிமாவை காப்பாற்றணும்னா இன்றைக்கி வேறு எல்லா இடத்துலையும் இருக்குது தமிழில் மட்டும் இன்றைக்கி வந்து சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது நீங்கள் உண்மையிலே வந்துருக்கீங்க அவர் பொருளாளர் சொன்னாங்க பொருளாளருக்கு உண்மையில் அவர் கை தட்டலாம் ஏன்னா வந்து மனசார சொன்னார் ஏன்னா அவங்க அப்பாவே அள்ளி அள்ளி கொடுக்குறவர் அவரும் அதே மாதிரி சொன்னார் படத்தை ரிலீஸ் பண்ணி தரோம் இங்கே வாங்க அப்படின்னாரு சத்தியமாக நீங்கள் நல்லா வருவீங்க சார் எல்லாத்துலேயும் நல்லா பண்ணணும் ஏன்னா இந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க திரையுலகத்துக்கு அதுதான் சார் தேவை பண்ணுறீங்களோ பண்ணலையோ நம்பிக்கை அந்த நம்பிக்கைங்கிற அவன் கடலை தாண்டிடுவான் நம்பலன்னா தாண்ட முடியாது அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க அதே மாதிரி அந்த வில்லன் நடிகர் அவர் வந்து வில்லன் நடிகர்னு சொல்கிறாங்க ஆனால் என்னால் அதை ஒத்துக்க முடியாது ஏன்னா அவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாப்பாடு போடுற நடிகர் அவர் அவருக்கு வந்து உண்மையில் பெரிய ராயல் சல்யூட் சார் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வந்துடுவீங்க நீங்கள் யார்கிட்டையும் கேட்கவே வேண்டாம் நீங்கள் பெரிய ஆளாக வந்தே தருவீங்க அது யாரும் முடியாது அதே மாதிரி நம்ம பாடலாசிரியர் இளைய கம்பன் அவர்கள் இளைய கம்பன் அதான் கம்பன்னால் கம்பன் வீட்டு கை தெரியாத அது என்னமோ பழமொழியாச்சே கம்பன் வீட்டு கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல நான் படிக்கலான் தான் தெரில பட் அது மாதிரி உங்களை பார்த்தாலே எல்லாேருக்கும் பாட்டு வந்துடும் அந்த மாதிரி நம்ம அண்ணன் செக்ரட்டரி பழைய முன்னாள் செக்ரட்டரி அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்க அனைத்துக்கும் அந்த அக்கா வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க ஆ உங்கள் பேர் வாயில் வர மாட்டேங்கண்ணே சார்ட்டாக வைங்கண்ணே ஜாகோ ஒரு தங்கண்ணி வைங்கண்ண அண்ணா ஓகே இப்போ இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம் இல்லையா ஆசிரியர் தினம் தானே அந்த ஆசிரியர்கள் கை தட்டலாமா இங்கே யாராவது ஆசிரியர் வந்திருக்கீங்களா யாராவது ஆசிரியர் இருக்கீங்களா இல்லை ஓகே ஸ்கூல் டீச்சரா அது இல்லை இல்லை அப்போ நானும் தான் இல்லை ஸ்கூல் டீச்சர் இன்னைக்கு வந்து ஸ்கூல் டீச்சர் வந்து ஒரு பையனை அடிச்சுட்டா உடனே ஜெயிலு இல்லைங்க ஸ்கூல் பையனை ஒருத்தனை சும்மா லைட்டாக அப்படி ஒரு அடிச்சுன்னா ஜெயிலு ஏன் சொல்லுங்க தான் பையன் படிக்க மாட்டான் கஞ்சா குடிப்பான் சாராயம் குடிப்பான் அப்போ அதெல்லாம் எங்கள் ஊர்லலாம் வந்து என்ன பண்ணால் கண்ணை மட்டும் விட்டுருங்க டீச்சர் மற்றெல்லாம் தோலை உரிச்சு எடுத்துருங்கம்பாங்க அன்றைக்கி வந்து அத்தனை பேரும் நம்பர் ஒன்னாக ஜெயிச்சிருக்காங்க நம்பர் ஒன்னாக ஜெயிச்சிருக்காங்க இன்றைக்கி அத்தனை பேரும் சாராய கடையில் இருக்காங்க அத்தனை பேரும் சொல்ல முடியாது ஒரு எண்பது பர்சன்ட் சாராய கிடைக்க போயிட்டாங்க ஏன்னா டீச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியல வாத்தியார் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த வாத்தியார் வந்து என் அம்மா அப்பா குரு இந்த மூணு பேரும் இல்லைனா ஒருத்தன் கண்டிப்பாக கட்டு போயிடுவான் இன்றைக்கி வாத்தியார் கட்டுப்படாதவன் நாளைக்கு போலீஸுக்கு தான் கட்டுப்படணும் போலீஸ் கட்டுப்படாதவன் ஜெயிலில் தான் இருக்கணும் ஸ்டெயிலில் என்ன பண்ணணும் கல் உடைக்கணும் குனிஞ்சு தான் இருக்கணும் இன்னைக்கு குனிஞ்சி படித்தா நாளைக்கு நிமிர்ந்து வாழலாம் அந்த குனிஞ்சு படிக்காத அத்தனை பேருமே குனிஞ்சி தான் வாழ்வாங்க ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கை இருக்காது அந்த ஆசிரியர் தினம் ரொம்ப பெருமையான தினம் அது எல்லாேருக்கும் வந்து அந்த ஆசிரியர்கள் வாழ்த்து சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன் அந்த படத்தில் வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நடிகர்களாக இருக்கட்டும் அதில் இருந்த ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க டைரக்டரு ப்ளஸ் கா ப்ரொடியூசர் அவர் நடிகர் ஆமாம் மூணுது மியூசிக் பண்ணலையா இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காரு அவர் எனக்கு ரொம்ப கால நண்பர் அவர் எப்படியும் ஜெயிப்பார் நாங்கள் வந்து சினிமாவில் நம்ம நிறையா நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக சினிமாவில் இருக்கேன் எனக்கு பார்த்துருக்கேன் நிறையா பேர் ஒன்றுமே இல்லாத மாதிரியே இருப்பாங்க திடீர்னு அப்படி ஒரு டாப்பில் இருப்பாங்க அந்த மாதிரி நீங்கள் வந்துடுவீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க உங்கள் வீட்டில் யாரையும் கூப்பிட்டு வரலையா மாமா வந்து மாமா வந்துருக்காரா ஐயா அவர் ஒரு சால்வை போடுங்க மாமாவுக்கு பையன் வந்துருக்கா அப்படியா கூப்பிடுங்க பையனை கூப்பிடுங்க ஓகே ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இப்போ அவங்க மாமா இருக்காருன்னா அவர் நம்ம மருமக என்னடா இன்னும் பெருசாக ஜெயிக்கல நினைப்பார் அவங்க பையன் நினைப்பார் அந்த தம்பி யார் நண்பர் நண்பர் ஓகே பரவாயில்ல அதான் நம்ம என்னென்னா ஒரு சந்தோஷம் என்னென்னா இந்த மேடையில் ஏறுறது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அது அவருக்கும் ஒரு பெருமையாக இருக்கும் அதனால தான் நான் வந்து எப்போதுமே வந்து அவங்க ஃபேமிலியில் யாருன்னா வந்து உடனே நான் மேடைக்கு கூப்பிட சொல்லுவேன் ஏன்னா அவங்க காலக்காலமாக மறக்க மாட்டாங்க இந்த படம் வெற்றி அடைஞ்சு நீங்கள் திருப்பியும் வந்து வேறு இன்னும் பிரமாண்டமான படமாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க நீங்கள் வந்து அந்த ஒவ்வொரு சீன் பை சீனுமே நல்லா நடிச்சிருக்கீங்க நான் நினச்சேன் இப்பொழுது பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படின்னு நினச்சேன்னா ராஜ்கரன் சார் வந்து முன்னாடி நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்கரன் சார் பண்ணும்போது இது அண்ணன் முரலைன்னு எனக்கு தெரியும் ராஜ்கரன் சார் பண்ணும்போது இப்படி தான் அந்த கேரக்டர் அப்படி தான் வந்து வந்து சும்மா ஒரு ஃபைட்டுக்கு தான் வருவார் ஆனால் உங்களுக்கு ஃபைட் இருக்க படத்தில் ஆ அது ஃபைட்டு போட்டுக்கணும் போட்டிங்களா போடவே இல்லை ஃபைட்லாம் போடணும் சார் ட்ரெயிலர் பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்களா இதில் ஒரு பத்து டேரக்டர் இருப்பாங்க நம்ம சரி ஃபை ஃபைட் நல்லா பண்ணுற ஹீரோ போடலான்னு நினைப்பாங்க அதுக்கு தான் சார் நீங்களே உங்களை நீங்கள் தான் சார் உங்களை பிரபலப்படுத்தணும் நமக்காக வேற யாரும் வர முடியாது நம்ம தான் நம்ம பண்ணிக்கணும் நம்ம உடம்பு எப்படி முக்கியமோ அது மாதிரி நம்ம புகழும் நமக்கு முக்கியம் நம்ம உயிர் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நமக்கு வந்து எல்லாமே நமக்கு முக்கியம் நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கணும் முதல்ல எல்லாம் வந்து நான் கேட்பேன் எல்லாத்தையும் காலேஜ் நிறையா காலேஜுக்கு சிறப்பு வந்து நான் கூப்பிடுவாங்க கேட்டால் யார் உங்களுக்கு பிடிக்கணும்னா ஒருத்தர் சொல்ல எங்கள் அம்மா பிடிக்கணுமா ஒருத்தர் எங்கள் அம்மா அப்பா பிடிக்கணுமா ஒருத்தர் விஜய் பாரு ஒன்று பிடிக்குமானா பிடிக்காது பார் முதல்ல ஒன்றை பிடிக்கணும் ஒன்றை பிடிச்சா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில் இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது நான் நல்லா இருக்கேன் நான் சொல்வேன் இரநூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேன்னு சொல்கிறேன் வாழ்வேன் முடியாதுன்னு கிடையவே கிடையாது ஏன்னா நானூறு வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க சித்தர்கள் இருக்காங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன் அவங்க கூட பழகிறேன் அதனால் என்னால் முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ தான் இப்போ வந்து நாற்பது வயசில் இறக்குறாங்க ஒரு ப அன்னைக்கு பன்னெண்டு வயசு பையன் பையன் படிக்கிற பையன் ஹார்ட் அட்டாக்கில் இருக்கான் ஏன்னா சாப்பாடு சரியில்லை சாப்பாடு முறைகள் சரியில்லை மென்று சாப்பிட்ற முதல்ல அந்த மென்று யாரும் சாப்பிடதே இல்லை வாய்க்குள்ள போட்டால் வாய்க்குள்ள வயிற்றுக்குள்ளே இருக்குது மிஷினு பல் எதுக்கு கொடுத்துருக்கா அந்த பல் மென்னா ஏதாவது ஒரு மிருகம் வந்து இது மாதிரி இடையில ஹார்ட் அட்டாக்கில் செத்துருக்கா ஒன்றுமே கிடையாது இயற்கை மரணம் அது இயற்கையாக நடக்கும் நம்ம வந்து செயற்கை மரணம் அதனால எல்லாருமே வந்து தன்னை விரும்புங்க உங்களை விரும்புங்க உங்களை நீங்கள் விரும்பலைன்னா உலகத்தில் எவனுமே விரும்ப மாட்டான் நீங்கள் உங்களை விரும்பினா மட்டும்தான் உலகத்தில் எல்லாரும் உங்களை விரும்புவாங்க அந்த விருப்பம் எல்லாருக்கும் இருக்கணும் நம்ம ஆதிராஜன் முதற்கொண்டு ஆதி ராஜா முதற்கொண்டு சொல்கிறேனா அவரை அவர் விரும்பணும் ஏன்னா வந்து நான் வந்து ரசித்தேன் அவரை ஏன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படம் ஃபைட் மாஸ்டராகவும் நாலாயிரம் படத்துக்கு மேலே ஸ்டண்ட் நடிகராகவும் டூப் நடிகராகவும் நடிச்சிருக்கேன் ஐம்பத்திரெண்டு வருஷமாக சினிமாவில் இருக்கேன் நான் எழுபத்தி ரெண்டு வயசில் இப்போ ஒரு படம் நான் ஹீரோவாக நடிக்கிறேன் ஏன் நடிக்கிறேன்னா என்னால் முடியுங்கிறக்காக நடிக்கிறேன் உங்களால் முடியுங்கிறத நீங்கள் நம்புங்க முடியும்னா எல்லோராலையும் முடியும் ஏன்னா சார்லஸ் புராட்டானே ஒருத்தன் என்னன்னா முரளிநிகரத்துன்னு அவர் தானே எண்பது வயசில் ஹீரோவை நடித்தார் அதான் எண்பது வயசு அவர் ஹீரோ நடிச்சுக்கிட்டே இருப்பார் ஏன்னா அவருக்கு தான் நிறையா தெரியும் அவர் தான் இந்த சினிமா வளக்கத்தில் வந்து ஒரு பெரிய களஞ்சியம் பெருந்துளசியர்கள் ஆன மாதிரி அவர் ஒரு கலஞ்சியம் ஏன்னா பேர் தெரியாதுன்னு சொல்லிட்டார்ல தெரியும் நான் இப்போ அந்த சந்தல் போய் விட்டேன் அதுவும் தப்பாக சொல்லிட்டேனாப்பா கடனை சார் ஓகே ஓகே அது வேற அவர் வேற என்னடா இல்லைண்ண இல்லை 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 அது அப்போ சொல்லும்போது அப்படியே நினச்சேன் சரி அண்ணன் ஒரு கெண்டல் பண்ணலாம் பார்த்தேன் வேற நம்ம அண்ணன் வேறு யார் கேட்டால் நம்ம தான் கெட்டல் பண்ணணும் நான் கேட்டேன்னே துளர்ச்சி நான் கேட்டேன் ஓகேண்ணா சூப்பர்ண்ணே இந்த படம் காளியாட்டம் காளி மாதிரி பிரம்மாண்டமாக ஆடி எல்லா திரையரங்குகளிலும் வெற்றிகரமாக ஓடணும்னு எல்லாம் பலகிறவனை வேண்டிக்கிறேன் அதே மாதிரி நம்ம சேகர அண்ணன் கலைப்புள்ளி சேகர வந்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க நிச்சயமாக அவர் பொருளால் சொன்னார் நாங்கள் படங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணித்தரோம் தேட்டர் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க இப்போ உங்கள் கிட்ட இருக்க வேண்டுகோள் நீங்கள் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பண்ணி கொடுங்க உங்களுக்கு நாங்கள் எப்பவும் உறுதுணையாக உங்களுக்கு உங்கள் பின்னாடி நாங்கள் தயாரிப்படல அத்தனை பேரும் உங்கள் பின்னாடி நிற்போம் ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்காங்க எவ்வளோ அவங்களுக்கு கஷ்டம் மனக்கஷ்டம் சொத்து எல்லாமே விட்டு தான் அவங்க படம் எடுத்துருப்பாங்க எல்லாருமே அப்படி தான் எடுக்கிறோம் அந்த இதுக்கு வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக கலைப்பிடி சேகரணும் அந்த பொருளாளர்கள் சொன்னது எனக்கு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்க பார்ப்பேன் எங்கள் சக்கத்துலேயே ஒரு பத்து பேர் இருக்காங்க அந்த நண்டு மாதிரி தயார்பெல சாவடிக்கணும்னே பத்து பேர் இருக்கானுங்க அடுத்த வாடி ஜெயிச்சு வந்தோன்னா மொத்த தூக்குறது தான் இருப்பேன் மெம்பர்ஷிப்லாம் தூக்கிறதாக தான் இருக்கும் ஏன்னா ஏமாற்றி ப்ரொடியூசர்லாம் அழ வைக்கிறானுங்க அழ வைக்கிறானுங்க அவன் சாப்பிட்றதுக்காக பல லட்சக்கணக்கான பிற சாவடிக்கிறானுங்க அவங்களெல்லாம் நீங்கள் தூக்கணும் உங்களுக்கு நான் வந்து நேரடியாக அதை கடிதமாகவே தரேன் அந்த மாதிரி ஆட்களை இந்த மீடியேட்டராக இருக்கிறவங்கள தகுதி இல்லாதவங்கள முதல்ல நீங்கள் தூக்கணும் அப்படிங்கிறது இந்த வேண்டுகோள் வச்சு இந்த படம் வெற்றி பெறணும்னு மனமார வேசிய வேண்டிக்கிட்டு எப்போமும் அம்மாவை அப்பாவையும் நீங்கள் வணங்குங்க தாயை வணங்காதவன் ஒருத்தனும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது தலைவர் எம்ஜிஆர் ஏற்ற சொன்னது நான் அம்மா அவங்க அம்மா வந்து அப்படி வணங்குவார் அதனால தான் அவர் அந்த பெரிய உச்சத்துக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அம்மா நினைக்காத நாளே கிடையாது அந்த மாதிரி நீங்கள் தாயை வணங்க உலகத்திலேயே பெண் இனம் பெரிய இனம் அந்த வந்து ஏதோ ஒரு நாய் டாக்டரை வந்து கற்பழித்து எப்படி கொண்டு இருக்கான் பாருங்கள் அவனெல்லாம் வந்து அங்கங்கே வெட்டி துண்டு துண்டாக போட்டுடணும் அதாவது உயிர் இருக்கணும் செத்துருக்க சாவையக்கூடாதவன் அனுபவிச்சு சாகணும் இந்த ஒரு ஒரு கேவலம் ஒரு சிற்றின்பத்துக்காக ஒரு ஒரு பெண் ஒரு தாயை கொண்ட அவனங்களை கடுமையாக வந்து தண்டிக்கணும் யாராக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி கடுமையாக தண்டிக்கணும் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தாயை வந்து வணங்கணும் தாயை வணங்காதவன் என்றைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது அதே மாதிரி தந்தை தந்தை வந்து தாய் வந்து பூமா தேவின்னா தந்தை வானம் இந்த ரெண்டும் இணைஞ்சாதான் தான் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் இந்த ஐ பூதங்களும் இருந்தால் மட்டும்தான் மனசை உயிர் வாழ முடியும் அந்த ரெண்டு தெய்வங்களும் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும் அந்த ரெண்டு தெய்வத்தையும் எப்போது வணங்குங்க அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க இதை பார்க்குற நேயர்களும் சரி எல்லோரும் சரி அம்மா ஒரு வார்த்தை கேட்டிங்கன்னா அந்த அம்மா வந்து உலகத்திலே பெரிய சந்தோஷப்படுவாங்க அப்பா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க இது யாருமே கேட்கறதில்ல செல்ஃபோனை தூக்கி தனியாக ரூமில் வச்சு படுத்துருக்காங்க செல்ஃபோனுங்கிறது ஒரு விஷம் சாராயத்தை விட மிகப்பெரிய விஷம் செல்ஃபோன் நமக்கு தேவையானது மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கணும் எல்லா கடையிலும் மெடிக்கலில் விஷம் இருக்குது எல்லோரும் விஷத்தை வாங்கி குடிக்கிறதே இல்லை ஆனால் அந்த மாதிரி இது நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கணும் தேவைப்படும் தூக்கி தூரப்படணும் தொண்ணூறு பர்சன்ட் பொய்யும் பத்து பெர்சென்ட் உண்மையும் இருக்கும் அந்த உண்மை நம்ம எடுக்கிறதா பொய்யாக நம்ம இருக்குது ஏன்னா பொய் தான் ரொம்ப வேகமாக வேலை செய்யும் உண்மை ரொம்ப லேட்டாக தான் வேலை செய்யும் அதனால் செல்ஃபோனை நீங்கள் தேவைப்பட்ட மட்டும் யூஸ் கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இந்தியானா பிறந்திருக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்தியாவில் வந்து ஏன்னா இந்தியா தான் தெய்வீக நாடு உலகத்திலே இந்தியா மட்டும்தான் தெய்வீக நாடு அந்த இந்தியானா பிறந்ததும் குறிப்பாக தமிழனா பிறந்ததுக்கு வரம் இருந்தால் மட்டும்தான் தவம் செஞ்சுருக்கணும் தவம் செஞ்சிருந்தவன் தான் தமிழனாக பிறப்பான் அந்த தமிழனா பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் வென்றே திருவான் நன்றி ஜெய்ஹிந்த் நான் வரும்போதே மாஸ்ட பேசினேன் அவரை பற்றி சொல்ல மறந்துட்டேன் அடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தோம் உட்காந்தானே அண்ணே நான் ஒரு துண்டு போட்டு ஒன்று செஞ்சேன் அமீர்கான் என்னை கூப்பிட்டாருன்னாரு துண்டு போட்டு செஞ்சேன் அமீர்கான் கூப்பிடுவாரான்னு கேட்டேன் ஐயோ நான் ஒரு எக்ஸைஸு முதுகில் முதுகு வலி போகிறதுக்கு வேண்டி ஒரு துண்டு போட்டு எக்ஸாம் அப்படி சொல்லவர் மொட்டையாக இப்போ சொன்னார் பார்த்தீங்களா ஆ போடுங்க போடுங்கன்னார்ல அது மாதிரி நான் துண்டு போட்டு செஞ்சேன் என்ன அமீர் கான் கூப்பிட்டாருன்னாரு அதை இன்னும் மனசில் உறுதிட்டு இருந்து சொல்லிவிட்டேன் அது என்னென்னா ஒரு துண்டு வச்சு முதுகு வலி யாருக்குன்னா முதுகு வலிதுன்னா நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள் ஆ பொடியா பொடியா நான் சொல்கிறேன் முதுகு வலி ரெண்டு நிமிஷத்தில் சரியாயிடும் மாத்திரை போட வேண்டியில்லை மருந்து போட வேண்டியதில்லை நீங்கள் வந்து ஒரு ஆறு கோடி பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க நிறைய டாக்டர்ஸ்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஒன்றுமே இல்லை துண்டை முறுக்கிட்டு நான் எனக்கு வந்து எல் ஒன் எல் டூ எல் ஃபோர் எல் ஃபைவ் ஆக்சிடென்ட் ஆகி உடஞ்சி போச்சு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க எனக்கு வந்து ஒரு கனவில் வந்து சொன்னது அதை பண்ணேன் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு எந்த வழியும் கிடையாது அதனால் எல்லாேருக்கும் சொல்லணும்னு சொன்னேன் அது மட்டும் இல்லை தலை வலியை நான் சரி பண்ணிவிடுவேன் மாத்திரை மருந்து இல்லாமல் நேற்று கூட ஒரு போன வாரத்தில் ஒரு அம்மாவுக்கு மார்பகத்தில் கட்டி வந்தாங்க ஒரு உத்தரம் கொடுத்தேன் சரியாக பட்சம் வீடியோ பேச அனுப்பிச்சிருக்காங்க ஏன்னால் அது வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கும் நிறையா மருத்துவம் நம்ம தமிழ் மருத்துவம் உலகத்திலே பெரிய மருத்துவம் தமிழ் மருத்துவம் விளையாட்டாக கூட இல்லை நீங்கள் கை கால் இடுப்பு எந்த வழியாக தான் சொல்லுங்கள் நான் வந்து அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு சரி பண்ணிடுவேன் அரை மணி நேரத்தில் எந்த காசு பைசாலாம் கிடையாது ஃப்ரீ தான் மருந்து எல்லாம் நானே தான் தருவேன் எல்லாம் ஃப்ரீயாக சொல்கிறேன் அண்ணன் சொன்ன காசு சொல்கிறேன் துண்டை வச்சு ஒரு மருந்து சொன்னேன் அது அண்ணன் வந்து வேறு டபுள் மீனிங்காக எடுத்துட்டாரு ஏன்னா அவர் அவர் எப்போ டபுள் மீனிங்காக தான் எடுப்பார் அதை நல்ல மனுஷன்ல அவள் எடுத்தார் தானே ஸோ அதை வச்சு நான் விளக்கமாக சொல்லணும் இல்லையா ஒரு துண்டை முறுக்கி அது வந்து இடுப்பு வலிக்கு நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள் அது அது ஒரு ரெண்டே நிமிஷம் தான் நிறைய நிமிஷம்லாம் இல்லை ரெண்டே நிமிஷம் தான் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க ரொம்ப காலமாக இருந்துச்சு நான் போய் சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி அவருக்கு சரியாயிடுச்சு அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம் அது சரியாயிடும் நன்றி வணக்கம்